Hello viewers, welcome to Super Brain. இன்னைக்கு Exercise 1.3ல question number 2ல fourth subdivision பார்க்கலாம். Find A union B, A intersection B, A minus B and B minus A for the following sets அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதில் வந்து A உடைய எலமெண்ட் என்ன, B உடைய எலமெண்ட் என்ன அப்படின்றத நம்ம கண்டுபிடிச்சிக்கணும். அவங்க வந்து descriptive form கொடுத்துருக்காங்க. இதை வந்து நம்ம roaster form அதோடைய எலமெண்ட்ஸ்லாம் என்ன அப்படின்றத நம்ம கண்டுபிடிச்சிட்டு இந்த நாலுத்தையும் நம்ம இப்போ கண்டுபிடிக்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு ஏவுடைய எலமெண்ட் என்னன்னு கண்டுபிடிக்கலாம். என்ன கொடுத்துருக்காங்க பாருங்க. Set of all letters in the word mathematics அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Set of all letters in the word, இந்த வேர்டுக்குள்ளே, இந்த மேத்தமேட்டிக்ஸ் இந்த வேர்டுக்குள்ளே இருக்கிற எல்லா லெட்டர்ஸ் அப்படின்றது செட் ஆஃப் ஆல் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எல்லா லெட்டர்ஸும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ ஒவ்வொரு லெட்டரையும் செட்டுக்குள்ளே கமா போட்டு எழுத போகிறோம். இந்த மேத்தமேட்டிக்ஸ் அப்படின்னு இருக்கு, எம் போட்டுக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து ஏ, அப்புறம் THE, M comma A comma T comma H comma E. Next திருப்பி அகைன் வந்து MA வந்திருக்கு. நம்ம ஏற்கனவே MA எழுதிட்டோம், அதனால திருப்பி எழுத வேண்டிய அவசியம் கிடையாது. ரிப்பீட் ஆனதை எழுதக்கூடாது செட்டுக்குள்ளே. அதுக்கப்புறம் என்ன இருக்குது, TI, டீயும் ஆல்ரெடி நம்ம எழுதிட்டோம். ஸோ டீயும் எழுத வேண்டாம். நெக்ஸ்ட் ICS இருக்குது. இங்கே வந்து ICS இல்லை, அப்போ அதை நம்ம எழுதிக்கலாம். I comma C comma S, அவ்வளோதான். இதோடைய ஏவுடைய எலமெண்ட் அவ்வளோதான். ஸோ நெக்ஸ்ட் பி பாருங்கள். இந்த set of all letters இந்த வேர்டு ஜாமெட்ரின்னு கொடுத்துருக்காங்க. இந்த ஜாமெட்ரி இந்த வேர்டுக்குள்ளே இருக்கிற எல்லா லெட்டர்ஸையும் செட்டுக்குள்ளே எழுத சொல்லியிருக்காங்க. ஸோ ஒவ்வொன்றத்தையும் எழுதலாம், ரிப்பீட் ஆகக்கூடாது. ஃபர்ஸ்ட் வந்து GEO geometry, ME E வந்து ஆல்ரெடி வந்திருக்கு. அப்போ என்ன போடணும், ஓ எம் மட்டும் தான் நம்ம போடணும். இ ஆல்ரெடி வந்ததுனால இ போடக்கூடாது. Next TRY, T comma R comma Y, அவ்வளோதான். இது ரிப்பீட் ஆனதை எழுதாமல் எழுதிடுங்க. ஸோ ஃபர்ஸ்ட் ஒன் என்ன கண்டுபிடிக்கணும், A union B. A union பினா ரெண்டுத்தையும் நம்ம ஜாயின் பண்ணி எழுத போகிறோம். ரிப்பீட் ஆகாமல் இதுலேயும் இதுலேயும் ரெண்டுத்தையும் காமனாக இருந்ததுன்னா ஒன்ஸ் எழுதுனா போதும். அதே சமயம் இப்போ நம்ம அசெண்டிங் ஆர்டரில் எழுத வேண்டாம். பேக் ஆன்சரே நமக்கு வந்து அப்படியே கொடுத்ததுனால நம்ம அப்படியே எழுதிடலாம். ஏன்னா அசெண்டிங் ஆர்டர் எழுதலைன்னா கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும் இது. ஸோ ஈஸியாக எழுதி முடிச்சிடலாம். இப்போ பாருங்கள், ஃபர்ஸ்ட் வந்து எம் போட்டுக்கோங்க. ரெண்டுத்தையும் ஜாயின் பண்ணி எழுத போகிறோம். எம் இதுலேயும் இதுலேயும் இருக்குது. ஸோ ஒன்ஸ் போட்டால் போதும். நெக்ஸ்ட் ஏ இருக்குது போட்டுக்கோங்க. நெக்ஸ்ட் டி, அதுக்கப்புறம் ஹெச், அப்புறம் இ. இங்கே இருக்கிறது எல்லாத்தையும் அப்படியே எழுதிடுங்க. I comma C comma S. இப்போ இங்கே பாருங்கள், இதில் எது நம்ம இன்னும் எழுதலை, ஜி வந்து இதில் இல்லை. ஸோ ஜி எழுதிக்கலாம். அதுக்கப்புறம் இ நம்ம எழுதிட்டோம், இதை எழுத வேண்டாம். நெக்ஸ்ட் ஓ எழுதலை, ஓ எழுதிக்கலாம். எம் வந்து எழுதிட்டோம், அதனால் எழுத வேண்டாம். டியும் நம்ம எழுதிட்டோம், எழுத வேண்டாம். ஆரும் ஒய்யும் நம்ம இன்னும் எழுதவே இல்லை. ஸோ ரெண்டுத்தையும் எழுதிடுங்க, ஆர் கமா ஒய், அவ்வளோதான் இதோடைய answer. Next A intersection B கண்டுபிடிக்க போகிறோம். ரெண்டுத்துக்கும் எது காமனாக இருக்கோ அதை எழுத போகிறோம், அவ்வளோதான். ஸோ எம் இது ரெண்டுத்துலேயும் இதுலேயும் எம் இருக்குது, இங்கேயும் எம் இருக்குது. ஸோ எம் எழுதிக்கலாம். நெக்ஸ்ட் ஏ பாருங்கள், இதில் இருக்குது, இதில் இல்லை, அதை விட்டலாம். டி பாருங்கள், இங்கேயும் இருக்குது, இங்கேயும் இருக்குது டி. ஸோ டி எழுதிக்கலாம். நெக்ஸ்ட் ஹெச் வந்து இதில் இல்லை, இ பாருங்கள், இ இங்கேயும் இருக்குது இங்கேயும் இருக்குது. ஸோ இ எழுதிக்கலாம். நெக்ஸ்ட் I பார்த்தீங்கன்னா ரெண்டுத்துலேயுமே இல்லை. சியும் இதுலேயும் இல்லை. எஸ் வந்து இதில் இல்லை. அவ்வளோதான். இந்த மூணே மூணு எலமெண்ட் தான் இதோட. ஏ மைனஸ் பி கண்டுபிடிக்கணும். அதுக்கு வந்து ஏவோடைய எலமெண்ட்லாம் ஃபஸ்ட்டு எழுதிக்கோங்க. M comma A comma T comma H comma E comma I comma C comma S. அதுக்கப்புறம் பியோடைய எலமெண்ட் எழுதிக்கோங்க. G comma E comma O comma M comma T comma R comma Y. இப்போ இந்த ஏவுடைய எலமெண்ட்லேருந்து பியோடைய எலமெண்ட் எல்லாமே நம்ம இதில் ஸ்ட்ரைக் அவுட் பண்ண போகிறோம். ஸ்ட்ரைக் அவுட் பண்ணிவிட்டு அதாவது சப் பண்ணுறோம். சப் பண்ணிவிட்டு இதில் என்ன ரிமைனிங் இருக்கோ அதை எடுத்து எழுத போகிறோம். இப்போ இங்கே ஜி இருக்கா, இப்போ இதில் ஜி இருக்கான்னு பாருங்கள், இதில் ஜி இல்லை. ஸோ அதை ஸ்ட்ரைக் அவுட் பண்ண வேணாம். இப்போ இங்கே இ பாருங்கள், இதில் இ இருக்குது, இதை ஸ்ட்ரைக் அவுட் பண்ணுறீங்க. நெக்ஸ்ட் இங்கே ஓ கொடுத்துருக்காங்க, இங்கே ஓ இல்லை, தேவையில்லை. நெக்ஸ்ட் இங்கே எம் இருக்குது, இதில் எம் வந்து இங்கே இருக்குது, இதை ஸ்ட்ரைக் அவுட் பண்ணுறீங்க. நெக்ஸ்ட் இங்கே டி இருக்குது, இதில் டி இங்கே இருக்குது, இதை ஸ்ட்ரைக் அவுட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் இங்கே ஆர் இருக்குது, இதில் ஆர் இல்லை, வேண்டாம். நெக்ஸ்ட் இங்கே ஒய் இருக்குது, இதில் ஒய் இல்லை, வேண்டாம். ஸோ இப்போ இங்கே பாருங்கள், இதில் ஸ்ட்ரைக் அவுட் பண்ணதை தவிர ரிமைனிங் என்ன இருக்கோ அதை எடுத்து எழுதிடுங்க. A comma H comma I comma C comma S, அவ்வளோதான். இதுதான் இதோடைய answer. Next B minus A கண்டுபிடிக்க போகிறோம். இதுக்கு பியை ஃபஸ்ட்டு எழுதுங்க, அப்புறம் ஏவை எழுதிக்கலாம். G comma E comma O comma M comma T comma R comma Y B. அதுக்கப்புறம் ஏவுடைய element M comma A comma T comma H comma E comma I comma C comma S. இப்போ இந்த பியிலேருந்து ஏவை வந்து நம்ம சப் பண்ண போகிறோம். இந்த ஏல என்னென்ன எலமெண்ட் இருக்கோ அது எல்லாமே பியில் வந்து கிராஸ் பண்ண போகிறோம். அப்புறம் மிச்சம் இருக்கிறத எடுத்து எழுத போகிறோம். இப்போ இங்கே எம் இருக்கா, இது ஒரு எம் இருக்குது, அடிச்சிருங்க. இங்கே ஏ இருக்குது, இதில் ஏ இல்லை. இங்கே டி, டி ரெண்டுத்துலேயுமே இருக்குது, இது ஸ்ட்ரைக் அவுட் பண்ணிடலாம். நெக்ஸ்ட் ஹெச் பாருங்கள், இதில் ஹெச் இல்லை. நெக்ஸ்ட் இ கொடுத்துருக்காங்க, இதுலேயும் இ இருக்குது, ஸ்ட்ரைக் அவுட் பண்ணிடலாம். நெக்ஸ்ட் என்ன இருக்கீங்க, ஐ, ஐ வந்து இதில் இல்லை. சி, சியும் இதில் இல்லை. நெக்ஸ்ட் எஸ், எஸ்ஸும் இதில் இல்லை. அப்போ இதில் ரிமைனிங் என்ன இருக்கோ அதை எடுத்து எழுதிக்கோங்க. ஜி இருக்குது, ஓ, அதுக்கப்புறம் ஆர், ஒய். இதில் தான் நம்ம பார்க்கணும், ஃபஸ்ட்டு இருக்கிறதுல தான் பார்க்கணும், இது பார்க்க வேண்டாம், விட்டுருங்க. இதில் எது ஸ்ட்ரைக் அவுட் பண்ணலையோ அதை மட்டும் எடுத்து எழுதிடுங்க, அதுதான் ஆன்சர்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் பிரஸ் பண்ணிடுங்க.